எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரேகா. இன்னைக்கு நம்ம செல்ஃப் லவ் அப்படின்ற தலைப்புல எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ண வந்திருக்கேன். அதாவது செல்ஃப் லவ்னா தன்னை நேசிப்பது, தன்னை தானே நமக்கு நாமே ஃப்ரெண்டா இருக்கிறது. ஃப்ரெண்டா இருக்கிறவங்க நமக்கு சொல்லுவாங்கல்ல, இது சரியா இல்லை, இதை மாத்திக்கோ, இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு அந்த ஒரு இது இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நாம நம்ம செல்ஃபோட கனெக்ட் ஆகும்போது நம்மளுக்குள்ள மாற்றங்கள் வரும். அதாவது நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அத அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது. எப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நாம செல்ஃபா இம்ப்ரூவ் ஆகுறது. அது வந்து நம்ம கிட்ட அந்த செல்ஃப் லவ் நம்ம கிட்ட இருக்கும் பொழுதுதான் நம்ம அதை வந்து பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம அடுத்தவங்க மாதிரியே நம்மளை கம்பேர் பண்ணினே இருந்தோம்னா நம்ம கிட்ட செல்ஃப் லவ் இல்லை. நம்ம வெளியிலேயே தான் பார்த்துட்டு இருக்கிறோம், நம்மளை நம்ம பார்க்கலன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம ஒரு வேலை செய்யறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வேலை செய்யறோம்னா அத நம்ம விரும்பி செய்யணும், நமக்கு பிடிச்சி செய்யணும், இல்ல நமக்கு பிடிச்ச மாதிரி மாத்திட்டு செய்யணும். அப்போ வந்து அந்த வேலையில நமக்கு கஷ்டமும் தெரியாது, நமக்கு பிடிக்காமலும் போகாது, நம்ம என்ஜாய் பண்ணி செய்வோம். நம்ம அக்செப்ட் பண்ணி நம்ம அதை என்ஜாய் பண்ணி செய்யும் பொழுது அந்த வேலையோடைய ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சில பேருக்கு பாட்டு பிடிக்கும், சில பேருக்கு பாட்டு கேட்கறதுக்கு பிடிக்கும். அதெல்லாம் அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்க செல்ஃபோட அவங்க கனெக்ட் ஆவாங்க. அப்புறம் அதே போல அதை இன்னும் உதாரணம் சொன்னா வயல்வெளியில எல்லாம் வேலை செய்யறவங்க எல்லாம் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு அந்த அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்கு பாடுவாங்க. இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், எந்த கம்பேரிசன் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணி அவங்களுக்கு உள்ள இருந்து என்ஜாய் பண்ணி பாடுவாங்க. இப்போ அந்த பாடிட்டே அவங்க வேலை செய்வாங்க. இப்போ அப்போ வந்து அவங்க அவங்க செல்ஃப் லவ், அவங்களுக்குள்ள அவ்வளோ செல்ஃப் லவ் இருக்கு, அவங்கள அவங்களே நல்லா என்ஜாய் பண்ணிக்கிறாங்க, வெளியில அவங்க தேடலை.
இதுவும் செல்ஃப் லவ் தான். ஒரு வேலையை செய்யும் போது சக்சஸா இருக்கும் அப்படின்றத ஒரு நம்பிக்கையோட, நம்ம மேல நம்பிக்கையோட செய்யும் பொழுது அது வந்து கரெக்டாவே இருக்கும். அப்போ நம்மளே நம்மளுக்கு சபாஸ் கொடுத்துக்கலாம். வெளியில எதிர்பார்க்க கூடாது. நாம இப்படி பண்ணுனே, அவங்க நம்ம எனக்கு ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம நம்ம என்ஜாய் பண்ணி நம்மளோட செல்ஃபை இன்னும் கொஞ்சம் சக்தி நிறைஞ்சதா மாத்திக்கலாம். இந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யும் பொழுது அங்க சக்சஸ் தான். குழப்பம்ன்றதும் எந்த இதுவுமே இருக்காது செல்ஃப் லவ்வோட செய்யும் பொழுது. செல்ஃப் லவ் பத்தி பல பேருக்கு தெரியலன்னு இல்ல, கவனிக்கல, அவங்களுக்குள்ள இருக்கிற செல்ஃப கவனிக்கல. ஆனா தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய அந்த புரிதல் வரும்பொழுது செல்ஃப் லவ்னா என்ன அப்படின்றத நம்ம உணரும் பொழுது புரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம கிட்ட செல்ஃப் லவ் இருக்கும் பொழுதுதான் நம்ம அடுத்தவங்க மேலேயும் அன்பு செலுத்த முடியும் இல்லையா? இப்போ நம்ம கிட்ட ஒண்ணு இருந்தாதான் அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம கிட்ட இல்லாத பொழுது நம்ம எதையுமே கொடுக்க முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் இந்த அன்பு. அன்புன்றது ஒரு நிலை. அந்த நிலை வந்து அந்த நிலையில இருக்கும் பொழுது ரசிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் இந்த அன்பா இருக்கும் பொழுது ரசிக்க முடியும். இந்த ரசிக்க ரசிக்க தான் நம்ம வேற எதுலையும் எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம அப்கிரேட், நம்மளுடைய செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து நம்ம ஒவ்வொருவருமே ஆக்டிவேட் செய்துக்கலாம். ஆக்டிவேட் செய்யறதுக்கு தேவையான கருவி தியானம். நம்ம தியானம் செய்யறவங்க அனைவருக்குமே அந்த செல்ஃப் லவ் ஆக்டிவேட் ஆயிடும். தன்னைத்தானே நேசித்தல் அப்படின்ற சந்தோஷத்துக்கான சாவி நம்ம கிட்டதான் இருக்குது அப்படின்றத நாம எப்ப உணர்றோமோ அந்த நொடிய ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷ அலை மாதிரி நம்மளை சூழ்ந்து இருக்கிறதா உணர முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நம்ம டே டு டே லைஃப்ல எல்லாருமே நிறைய நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்க சொல்லுவாங்க, யாருமே என்கிட்ட அன்பா பேச மாட்டேங்கிறாங்க, அன்பா இருக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு யாராவது அன்பா பேச மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கமா இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அப்படி சொல்றாங்கன்னா அவங்க வந்து அவங்க தன்னை நேசிக்கலன்னு அர்த்தம். ஏன்னா தனக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தை மூடி வச்சுட்டோம். மூடி வச்சுட்டு வெளியில தேடிட்டு இருக்கோம், என்கிட்ட யாருமே அன்பு செலுத்தலை. ஃபர்ஸ்ட் அன்புன்றது தனக்குள்ளதான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா தியானம்தான் சாவி. அன்பு எதிர்பார்ப்போட இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாம தனக்குள்ள இருந்து வர்றது. அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் அந்த கடவுளோட தன்மைய உணர்வு. அன்புன்றது நிறை குறை அப்படின்ற எதையுமே பார்க்காது. இது சரியா இல்லை, இது இப்படி இருக்கு, இப்படி இருந்தாதான் இது, இப்படி இருந்தாதான் அன்பு அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இல்லாம அது அப்படியே அவங்க ஃபீல் பண்றது. எப்படி இருந்தாலும் ரசிக்கிறது, எப்படி இருந்தாலும் அதை அந்த நிலையில அப்படியே உள்வாங்கிக்கிறது. இது எல்லாமே கடவுள் தன்மை, அதாவது சிவம், அன்பே சிவம்ன்றாங்க இல்லையா? அது லவ் அப்படின்றது எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது பிடிக்கலன்னுவாங்க. அது மாறக்கூடியது. இந்த அன்புன்றது ஃபீல் பண்ணக்கூடிய உணர்றது, நம்ம உணர்றது. நம்ம உள்ள உணர உணர நமக்குள்ள அவ்வளோ மனசளவு எல்லாமே ஃபுல்லா அவ்வளோ உணர்வு, ரொம்ப அது என்ஜாய்மெண்டா இருக்கும். எப்படி இருந்தா நம்ம ஃபீல் பண்ண முடியும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம நமக்கு உண்மையா இருக்கணும். நமக்கு நாம உண்மையா இருக்கணும். நமக்கு வந்து அடுத்தவங்களை எப்ப பிடிக்கும்? அவங்க சரியானதை சொல்லும் பொழுதும் சரியானதை செய்யும் பொழுதும் அவங்க கரெக்டா இருக்கிறாங்க, அவங்க நல்லவங்க அப்படின்னு நம்ம அவங்கள பார்ப்போம் இல்லையா? அப்பதான் அடுத்தவங்களுக்கு நமக்கு பிடிக்கும். அதே தன்மை நமக்குள்ளேயும் நாம உண்மைத்தன்மையோட இருக்கும் பொழுது நம்மையே நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். எங்க அந்த உண்மைத்தன்மை நிரம்பி இருக்குதோ அங்க அன்பு நிறைஞ்சிருக்கும். ஒருவருடைய அன்பின் மூலம் அடுத்தவரோட வாழ்க்கைய கூட மிகப்பெரிய மாற்றம் நடக்கும், மிகப்பெரிய மாற்றமே உருவாகும். அன்புன்ற சக்தி எங்க அதிகமா இருக்குதோ அங்க மனசு அமைதியாகவும் இருக்கும். ஒருத்தங்க மன உளைச்சலா இருக்கிறாங்க, ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் இருந்தேன்னா இதை மாத்திக்கும் பொழுது உன்னோட லைஃப் சேஞ்ச் வரும் அப்படின்னு.
ஏன்னா இவங்ககிட்ட உண்மைத்தன்மையும் அன்பும் இங்க இருக்கும் பொழுது இவங்களோட எனர்ஜிஸ் அங்க பாஸ் பண்ணும்போது அவங்க வந்து கண்டிப்பா காது கொடுத்து கேட்பாங்க. நமக்குள்ள என்ன நடக்குது, நமக்குள்ள என்ன மாதிரியான எமோஷன்ஸ் வருது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வந்தா நம்ம எப்படி கையாளணும் அப்படின்ற அந்த கிளாரிட்டி எல்லாம் தியானம் பண்ணும் பொழுது இதெல்லாம் நமக்கு வளர ஆரம்பிக்குது. அப்போ நம்மளே நமக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நாமளும் வாழ்க்கையில நிறைய பேரை பாக்குறோம். நான் வந்து குடும்பத்துக்காக தான் நான் வளர்ச்சேன், பிள்ளைங்களுக்காக தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அவங்கள அவங்க கவனிக்கிறது இல்லை. ஆனா கொஞ்ச நாட்கள் அதுவே போக போக அவங்களுக்குள்ள அந்த குவாலிட்டி வந்து ஒரு எதிர்பார்ப்பு தன்மையை உருவாக்கிடுது. ஏன்னா அவங்க அவங்கள கவனிக்காததுனால எல்லாமே வெளியில கவனிக்கிறாங்க. வெளியில என் லைஃபே உங்களுக்காக தான், என் லைஃபே பிள்ளைங்களை பாக்குறது தான் அப்படின்ட்டு தன்னைத்தானே கவனிக்காம இருக்கும்போது அது கொஞ்ச நாள்ல அவங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்துரும். அந்த எதிர்பார்ப்புன்ற தன்மை அவங்களுக்குள்ள அவங்கள அறியாமலே உள்ள வளர ஆரம்பிச்சு அவங்க கிட்ட இருந்து வர வார்த்தைகள், எண்ணங்கள் எல்லாமே தங்களை தாங்களே அவங்க வருத்திக்கிற மாதிரியா இருக்கும். லைஃப்னா என்ன, நம்ம எப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற அந்த தியானம் வந்து நமக்கு கிளாரிட்டி கொடுக்கும். இப்போ அவங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகும். தன்னோட அறியாமையினால இதுதான் உண்மையான வாழ்க்கை அப்படின்னு அவங்களே அப்படி பிலீவ் பண்ணிடுறாங்க இல்லையா? அதுல இருந்து வெளி கொண்டு வர்றது தியானம் தான். செல்ஃப் லவ் இருந்துச்சுன்னா இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். அவங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்பு வெளியில இருக்காது. எல்லாமே தனக்குள்ள கவனிக்க ஆரம்பிப்பாங்க. நமக்குள்ள என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும், நம்ம லைஃப் நல்லா இருக்கும், இதுல இருந்து எந்த சூழ்நிலை இருந்தாலும் இதுல இருந்து எப்படி நம்ம வெளியில வர்றது அப்படின்ற அந்த கிளாரிட்டியும் இருக்கும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்ற கலை வந்து செல்ஃப் லவ். நம்ம எல்லாருமே தியானம் பண்றோம். எல்லாருமே நம்ம தியானம் பண்ணும் பொழுது தன்னைத்தானே நாமளே நம்மளுடைய நிலைய உயர்த்தி கொள்ள முடியும் செல்ஃப் லவ் மூலம். வணக்கம் மாஸ்டர்ஸ், thank you.